Deivam Nee Endru Unar YouTube channel உங்களை அன்புடன் வரவேற்கிறது. அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் உற்சாகமான இனிய சுபதின வணக்கம். இன்றைய ஸ்ரீ கௌமாரம் நிகழ்வில் பாம்பன் சுவாமிகள் அருளி செய்த குமாரஸ்தவம் குறித்து நாம் சிந்திக்க இருக்கிறோம். முதலில் நாம் பாம்பன் சுவாமிகளின் வாழ்க்கை வரலாற்றின் நிறைவு பகுதியை சிந்திப்போம். கிபி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு டிசம்பர் இருபத்தி ஏழாம் நாள் சென்னையில் உள்ள தம்புச்செட்டி தெருவழியே சுவாமிகள் போகும்போது தற்செயலாக ஒரு குதிரை வண்டியின் சக்கரம் சுவாமிகளின் இடது கணைக்காலில் ஏறி கால் முறிந்து விட்டது. உடன் அங்கிருந்தவர்களால் அரசாங்க பொது மருத்துவமனையில் சர் தாமஸ் மன்ரோ வார்டு என்ற பகுதியில் சேர்க்கப்பட்டார். இதை கேள்விப்பட்ட திருவல்லிக்கேணி சின்னசாமி ஜோதிடர் அவர்களும் அவரது மனைவி பாப்பாத்தி அம்மாளும் விரைந்து சுவாமிகளை கண்டு கண்ணீர் விட்டு கதறி அழுதார்கள். அடுத்து சிவசங்கர தம்பிரான் ஓடி வந்து அடிகளை கண்ணுற்று அழுதார். மருத்துவமனையில் பக்தர்கள் கூட்டம் அலைமோதியது. சின்னசாமி ஜோதிடர் தமது இல்லத்திலிருந்து சண்முக கவசத்தை பக்தியுடன் பாராயணம் செய்தார். பாராயணம் செய்யும் போது முறிந்த கால் எதிரில் தோன்றியது. பாராயணம் செய்யும் போதெல்லாம் முறிந்த எலும்பு பொருந்த வேண்டிய இடத்தில் முருகன் கைவேல் இலையலகு எலும்புகளை பொருத்தி இணைப்பு மாறாமல் இருக்கவும் மற்றோர் வேல் அலகு தாங்கியும் நிற்கும் அதிசயம் நடந்தது. சுவாமிகள் உப்பு புளி காரம் நீக்கி ஒருவேளை உணவே உண்டு வந்ததாலும் முதுமை அடைந்ததாலும் கால் கூடாது என்று ஆங்கிலேய மருத்துவர் நம்பிக்கையிழந்து பேசினர். அன்புடைய சீடர்கள் இது கேட்டு அழுது வருந்தினார்கள். மருத்துவமனையில் பதினோராம் நாள் இரவு பாம்பன் சுவாமிகள் படுக்கையில் படுத்த வண்ணம், முருகா, முதுமையில் இம்மருத்துவ சாலையில் படுத்து வருந்துகின்றேனே என்று உள்ளம் உருகி உணர்ச்சி பெருக்குடன் வணங்கினார். குமாரக் கடவுளின் வாகனமாகிய மயில்கள் மேல் திசையிலிருந்து நடனமாடிக் கொண்டு வர சுவாமிகள் கண்குளிரக் கண்டு வணங்கினார். ஒரு மயில் தன் கலாபத்தை விரித்து ஆகாயம் முழுவதும் மறைத்து பெரிய வடிவுடன் நடித்தது. மற்றொரு மயில் சிறிய வடிவமுடன் இடப்புறம் நின்று நடித்தது. இம்மாபெரும் கிடைத்தற்கரிய காட்சியையே மயூர வாகன சேவை என மகா தேஜோ மண்டலத்தார் கொண்டாடி வருகின்றனர். மறுநாள் இரவு அந்த வைத்தியசாலையிலே தமது படுக்கையிலே தம்மோடு ஒரு செவ்விய குழந்தை படுத்திருக்க கண்டார். முருகா என்றவுடன் அக்குழந்தை மறைந்து விட்டது.
உடன் சுவாமிகள் முருகப்பெருமானின் திருநாமங்களை பன்னிரு முறை உச்சரித்தார். பதினைந்து நாட்களில் ரணம் ஆறிவிடும். அதுவரையில் இவ்வைத்தியசாலையை விட்டு யாண்டும் போக வேண்டாம் என்ற திருவாக்கும் ஒலித்தது. ஆங்கிலேயர்கள், கிறிஸ்தவர்கள் அனைவரும் இதை அதிசயமாக பேசிக் கொண்டார்கள். கால் குணமடைந்ததும் மருத்துவமனையை விட்டு புறப்பட்டு ஒரு வண்டியில் ஏறி புதுப்பாக்கத்தில் குழந்தைவேல் முதலியார் வீட்டிற்கு சென்றார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து இருபத்தி எட்டாம் ஆண்டு மே மாதம் சென்னையின் வெயிலையும் வெப்பத்தையும் தாங்க முடியாமல் மே இருபத்தி ஒன்பது அன்று பெங்களூரை அடைந்து அங்கே ஒரு வீட்டில் மேல்மாடியில் தங்கியிருந்தார். ஒரு நாள் அடிகள் தியானத்தில் இருக்கும்போது இரவு நேரத்தில் ஒரு பேரொளி இடம் வலமாகச் சூழ்வதைக் கண்டார். அதில் ஒரு சிறு பாகம் தமது வாய் வழியாக உள்நுழைந்து இதய கமலத்தை மேலே கிளப்பியது. உடனே சுவாமிகள் மகிழ்ச்சியுடன் வெளியே கிளம்பினார். என் உயிர் துணைகளாம் வேலும் மயிலும் வருக என்று இருமுறை கூறினார். அவ்வொளிகள் மறைந்துவிட்டன. மற்றொரு நாள் இரவில் கம்பி வழியாக வெளிச்சம் தந்து கொண்டிருந்த தீபம் அணைந்தது. இருள் கவ்வியது. உடன் நான்கு தீவட்டி பந்தங்கள் சுவாமிகளை சூழ்ந்து நின்றன. சுவாமிகள் எழுந்து நின்றார். உடன் அப்பந்தங்கள் மறைந்துவிட்டன. இருளில் படுத்திருப்பதை சகிக்காத கந்தக்கடவுள் தீவட்டி வெளிச்சம் காட்டிய இரக்க சுபாவத்தை எண்ணி எண்ணி ஆச்சரியமடைந்தார். வேறு தீபம் ஏற்றி வைத்துக் கொண்டார். தொடரும் நிகழ்வு. பாம்பன் சுவாமிகள் தமது வெப்பு நோய் நீங்குவதற்காக குமாரஸ்தவம் என்னும் குமரனை போற்றும் துதியை இயற்றினார். நாற்பத்து நான்கு சொற்றொடர் இருக்கும் முதல் இருபத்தி இரண்டு துதிகளை சிந்திப்போம். ஓம் சண்முக பதையே நமோ நமக. இறைவன் சண்முகனது திருவடிக்கு வணக்கம். ஓம் சண்மத பதையே நமோ நமக என்பதாகும். ஆறு சமயங்களுக்கும் தலைவனாகவும் இவற்றிற்கு அப்பாற்பட்டு சமயம் கடந்த மோன சமரசம் வகுப்பவனாகவும் விளங்கும் குக பரம்பொருளுக்கு வணக்கம் வணக்கம் என்கிறார். மூன்றாவது நாமம் ஓம் ஷட்கிரீவ பதையே நமோ நமக என்பதாகும். அழகு நிறைந்த ஆறு திருக்கழுத்துகளுடன் விளங்கும் பெருமானுக்கு வணக்கம் வணக்கம் என்கிறார். நான்காவது நாமம் ஓம் ஷட்கிரீட நமோ நமக என்பதாகும். நல்ல இலக்கணங்களுடன் அமைந்திருக்கும் ஆறு கிரீடங்களை அணிந்து பொலிவுற்று விளங்கும் நாயகனுக்கு வணக்கம் வணக்கம் என்கிறார். ஐந்தாம் துதி ஓம் ஷட்கோணபதையே நமோ நமக என்பதாகும். அறுகோண வடிவில் அமைக்கப்பட்டிருக்கும் சக்கரத்தின் அதி தெய்வமாக விளங்கும் நாயகனுக்கு வணக்கம் வணக்கம் என்கிறார். ஆறாவதாக ஓம் ஷட்கோஷபதையே நமோ நமக என்பதாகும். அறு கோஷங்களின் உட்பொருளாகவும் ஆறு கோஷங்களால் உணர்த்தப்படுபவனாகவும் விளங்கும் தலைவனுக்கு வணக்கம் வணக்கம் என்கிறார். ஏழாவது துதி ஓம் நவநிதி பதையே நமோ நமக என்பதாகும். ஒன்பது வகைப்பட்ட பெருநிதிகளுக்கு இருப்பிடமாகவும் அவற்றின் தலைவனாகவும் விளங்கும் பெருமானுக்கு வணக்கம் வணக்கம் என்கிறார். எட்டாவது துதி ஓம் சுபநிதி பதையே நமோ நமக என்பதாகும். மிகவும் மங்களகரமான நிதிக்கு தலைவனாகிய வடிவேல் பெருமானுக்கு வணக்கம் வணக்கம் என்கிறார். ஒன்பதாம் துதி ஓம் நரபதி பதையே நமோ நமக என்பதாகும். மக்களை நன்முறையில் ஆளுகின்ற அரசர்கள் மாமன்னர்கள் முதலானோரை அவ்வுயர்நிலையில் அமர்த்தும் பெருந்தலைவனாக விளங்குபவனுக்கு வணக்கம் வணக்கம் என்கிறார். பத்தாம் துதி ஓம் சுரபதி பதையே நமோ நமக என்பதாகும். தேவர்களின் தலைவனான இந்திரன் முதலானோருக்கும் முழுமுதல் நாயகனாக விளங்குபவனுக்கு வணக்கம் வணக்கம் என்கிறார். பதினோராம் துதி ஓம் நடசிவ பதையே நமோ நமக என்பதாகும். ஞான திருநடனம் நிகழ்த்தியருளும் சிவ பரம்பொருளாக விளங்கும் தலைவனாகிய குமரப்பெருமானுக்கு வணக்கம் வணக்கம் என்கிறார். பனிரெண்டாம் துதி ஓம் ஷடக்ஷர பதையே நமோ நமக என்பதாகும். திருமிகுந்த ஆறெழுத்து மந்திரத்தின் பொருளாக விளங்கும் குமரப்பெருமானுக்கு வணக்கம் வணக்கம் என்கிறார். பதிமூன்றாம் துதி ஓம் கவிராஜ பதையே நமோ நமக என்பதாகும். கவி வாணகர்களுக்குள்ளே சிறந்து விளங்கும் கவிஞர்களுக்கெல்லாம் தலைமை கவியாக விளங்கும் குகப்பெருமானுக்கு வணக்கம் வணக்கம் என்கிறார். பதினான்காம் துதி ஓம் தபராஜ பதையே நமோ நமக என்பதாகும். சிறந்த முறையில் நியமம் தவறாது தவம் செய்பவர்களுள் சிறந்தவர்களான சிவத்தவ சீலர்களின் நாயகனாக விளங்குபவனுக்கு வணக்கம் வணக்கம் என்கிறார். பதினைந்தாம் துதி ஓம் இகபர பதையே நமோ நமக என்பதாகும். இகத்திற்குரிய பேறுகளையும் பரத்திற்குரிய பேறுகளையும் அருளும் குகப்பெருமானுக்கு வணக்கம் வணக்கம் என்கிறார். பதினாறாம் துதி ஓம் புகழ்முனி பதையே நமோ நமக என்பதாகும்.
வேதங்களிலும் ஆகமங்களிலும் பிரசித்தி பெற்றவர்களாக கூறப்படுகின்ற முனிவர்களுக்கெல்லாம் தியானப் பொருளாக திகழும் செவ்வேள் பரமனுக்கு வணக்கம் வணக்கம் என்கிறார். பதினேழாம் துதி ஓம் ஜெய ஜெய பதையே நமோ நமக என்பதாகும். தன்னை வழிபடும் அடியார்கள் எங்கும் எப்பொழுதும் வெற்றியே பெறுவதற்கு முழு காரணமாக விளங்கும் மூலநாயகனுக்கு வணக்கம் வணக்கம் என்கிறார். பதினெட்டாம் துதி ஓம் நயநய பத்தையே நமோ நமக என்பதாகும். வழியாகவும் வழிநடத்தி செல்வோனாகவும் விளங்கும் வடிவேல் வள்ளலுக்கு வணக்கம் வணக்கம் என்கிறார். பத்தொன்பதாம் துதி ஓம் மஞ்சுள பதையே நமோ நமக என்பதாகும். இயல்பாகவே அழகெல்லாம் திரண்டு உருக்கொண்டது போல் விளங்கும் ஆறுமுகப் பெருமானுக்கு வணக்கம் வணக்கம் என்கிறார். இருபதாம் துதி ஓம் குஞ்சரி பதையே நமோ நமக என்பதாகும். தெய்வயானை பிராட்டியாரின் நாயகனாக விளங்குபவனுக்கு வணக்கம் வணக்கம் என்கிறார். இருபத்தி ஓராம் துதி ஓம் வள்ளி பதையே நமோ நமக என்பதாகும். ஸ்ரீ வள்ளி பிராட்டியாருக்கு நாயகனாக விளங்கும் வடிவேல் பெருமானுக்கு வணக்கம் வணக்கம் என்கிறார். இருபத்தி இரண்டாம் துதி ஓம் மல்லபதையே நமோ நமக என்பதாகும். போர் வீரர்களுக்கெல்லாம் தலைவனாகவும் பெருமைகளுக்கெல்லாம் இருப்பிடமாகவும் விளங்கும் பெருமானுக்கு வணக்கம் வணக்கம் என்கிறார். நாளைய நிகழ்வில் குமாரஸ்தவத்தின் நிறைவு பகுதியை நாம் தொடர்ந்து சிந்திப்போம். இன்றைய ஸ்ரீ கௌமாரம் நிகழ்வில் பாம்பன் சுவாமிகளின் கால் ஒடிந்ததையும் அதற்கு முருகப்பெருமான் செய்த அருளையும் மயூர வாகன சேவை குறித்தும் சிந்தித்து அதைத் தொடர்ந்து குமாரஸ்தவத்தின் இருபத்தி இரண்டு துதிகளையும் செவிமடுத்த அத்துணை நல்ல உள்ளங்களுக்கும் நெஞ்சார்ந்த நன்றி. மீண்டும் நாளைய நிகழ்வில் இணைவோம். Deivam Nee Endru Unar யூடியூப் சேனலை கேட்டு மகிழ்ந்த நீங்கள் உங்கள் நட்பு வட்டத்திற்கும் பகிர்ந்து தொடர்ந்து உங்களது நல்ல ஆதரவினை சப்ஸ்கிரைப் செய்து வழங்குமாறு அன்புடன் வேண்டுவது உங்கள் அன்பின் விசாலம்.